ராசிக்கு பன்னெண்டில் ராகு வரக்கூடிய காலம் இதுதான் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த காலகட்டத்தில் எந்த வகையிலாவது பொருளாதாரத்தை இட்டு அந்த கொடுத்துருவார். கொடுத்தாந்தாலும் அது கடன் வகையாக கொடுக்குறாரா இல்லை சேவிங்கை கொடுக்குறாரா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஏழரை பாயிண்ட் இருக்குது. கண்டிப்பாக இப்போ சேவிங்கை தாண்டி உங்களுக்கு கடன் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை தான் போகுது. ஏன்னா சனி சந்திரனுடைய சேர்க்கை அது கடனாளியாக தான் மாற்றும். அந்த கடன் வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் அது பொறுப்பான கடன், செலவு வட்டி அதிகமாக இல்லாமல் நீண்ட நாள் கடனாக கூட போட்டுருந்து இந்த காலகட்டத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற கடனாக வச்சுக்கிறது முதல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு செலவு வச்சுன்னு தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இருக்கிற வாகனத்தை சரி பண்ணி ஓட்டுங்க. இந்த காலகட்டத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டியதில்லை அப்படின்ற விஷயத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு லக்ஷ்மி பூஜை, மகாலட்சுமி பூஜை, தனலட்சுமி பூஜை, அப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள் டெய்லி காலையில்.